உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
சக்கரத்தாழ்வானுடைய வழிபாட்டு முறையை சொல்லும் பொழுது முன்பக்கம் சக்கரத்தாழ்வான் நான்கு திருக்கைகள், ஆறு திருக்கைகள், எட்டு திருக்கைகள், பதினாறு திருக்கைகள், முப்பத்தி ரெண்டு திருக்கைகள், அறுபத்தி நாலு திருக்கைகள். உங்களுக்கு ஒன்றும் ஸ்லோகமே தெரிய வேண்டாம். ஜெய ஜெய sri sudarshana, ஜெய ஜெய sri sudarshana. அங்கேயே திருமோகூர், ஸ்ரீரங்கம், திருமாலிருஞ்சோலை இந்த க்ஷேத்திரங்களில் போய் சக்கரத்தாழ்வாரை சேவிச்சிங்கன்னா நரசிம்மர் படம் வச்சுக்கலாமான்னு சில பேர் கேட்பா என்ன. நான் சொல்லுவேன், உங்களை நீங்கள் பிரகலாதனா ஃபீல் பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களை நீங்கள் இரண்யகசிபுவா ஃபீல் பண்ணீங்கன்னா வச்சுக்காதீங்க.
வச்சுக்கோங்க, வச்சுக்காதீங்க. Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவோம் அப்படிங்கிற ஒரு புது பகுதியை நம்ம தொடங்கி அதில் வைணவம் ஸ்ரீ வைஷ்ணவம் தொடர்பான பல விஷயங்களை நம்ம வந்து ஏபிஎன் சுவாமிகள் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த எபிசோடில் நம்ம வந்து சக்கரத்தாழ்வார் பற்றி, sudarshana பெருமாள் அவரை பற்றின பல விஷயங்களை வந்து சுவாமிகள் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, நாங்கள் கோவிலுக்கு போகிறோம், ஒரு ஒரு சன்னதியில் சக்கரத்தாழ்வாரை பார்க்குறோம், நமஸ்காரம் பண்ணுறோம். அவர் வந்து பெருமாள் கையில் இருக்கிற சக்கரம் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் சுற்றிட்டு வந்துடுறோம். ஆனால் பல விஷயங்கள் அவர் தொடர்பாக தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை எங்களுக்கு இருக்குது. இந்த சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிறவர் யார்? அவர் பெருமாளோடையே இருக்கிறவரா? எப்போ தோன்றினவர்? அது அதை பற்றின தகவல்கள் சொல்ல முடியுமா?
ரொம்ப அற்புதமான கேள்வி இது. ஒருத்தர் என்ன கேட்டார், நீங்கள் பன்னீர் ஆழ்வாரில் சக்கரத்தாழ்வார் உண்டான்னு கேட்டார்
<laughs> ஓகே.
இல்லையா? எஸ், அந்த கேள்வி இருக்கு. அதாவது ஆழ்வார்கள்ன்றது பைந்தமிழ் பாசுரங்களினாலே பகவானை பாடினவர்கள், அதை பன்னிரு ஆழ்வார்கள் நம்ம சொல்கிறோம்.
ம் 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 ம்
இப்போ சம் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கொஞ்சம் டெக் டெக்னிக்கல், எல்லாத்துக்கும் திரு சேர்த்துக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை உண்டு, புரியுதா?
ம் ம்
அதனால் முழிக்கச்சே கூட திரு திருன்னு தான் முழிக்கணும், கேள்விக்கு பதில் தெரியலன்னா என்ன.
ம்
அந்த வகையில் வரச்சே விபீஷண ஆழ்வான் அப்படி சொல்லுவோம், கூரத்தாழ்வான் அப்படி சொல்கிறோம்.
ம் ம்
இவாளெல்லாம் ஆழ்வார் இல்லை, நல்லா கவனிக்கணும்.
இல்லை. ம்
கூரத்தாழ்வார் சொல்லக்கூடாது.
ம்
ஆழ்வார்னா நம்மாழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாண் ஆழ்வார், அவர்கள் தான் ஆழ்வார்.
அந்த பன்னிரு ஆழ்வார்கள் மட்டும். ம்
மீதி பேர்லாம் ஆழ்வான்.
ம்
அதனால் நாம் இப்போ இவர் எப்படி சொல்லணும்னா திருவாழி ஆழ்வான், சக்கரத்தாழ்வான் அப்படிதான் சொல்லணும்.
வாழ்வான்னு போடணும். ஓ சரி, நானே கூட மரியாதை நிமித்தமாக இன்னுன்னு போற்றப்படாதுன்னு சக்கர தாழ்வார்னு எழுதியிருக்கேன் நான்.
இப்போ ராமஹான்னு ஒரு பதம், சம்ஸ்கிருத பதம்.
ஆ ம் ராமா அப்படின்றது ராமன் எழுதிருவோம்.
தமிழ் எப்படி எழுதுவீங்க? ராமன்,
ஆமாம், இன் போட்டுருவோம். ஆமாம்.
ராமன் உண்டு இல்லையா?
ம்
இப்போ ராமஹாவை ராமன் போட்டால் மரியாதை குறைவானே?
இல்லை, அப்படி இல்லை.
ஆ, அதே மாதிரி தான் தேசிகாஹா அப்படின்னு ஒரு வார்த்தை, அது தமிழில் தேசிகன் தான் சொல்லணும்.
ம்
தேசிகர் அது பன்மை. இப்போ ராமன்றதை ராமர்னு போட்டிங்கன்னா
ஆமாம், ராமர்னு எழுதுறோமே பல நேரங்கள், பல நேரங்கள் அப்படி எழுதுறோமே.
என்னது அதுதான் ராமர் பன்மை இல்லையா? அது பன்மை.
ஆ இல்லை, நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இனிமேல் ராமன்னே எழுதலாம், அதில் ஒன்றும் இது இல்லை.
தப்பு கிடையாது, இதுல ஒன்றும் மரியாதை குறைச்சல் கிடையாது.
சரி சரி சரி,
ராமனை ராமன் தான் எழுத முடியும்.
ஓகே.
உங்களுக்கு மரியாதை போடணும்னு நினைச்சா ஸ்ரீராமன் எழுதிட்டு போங்க
ஸ்ரீராமன் அப்படின்னு எழுதிடணும். சரி, ரைட்டு, ஓகே சரி.
இல்லையா? அதனாலதான் தேசிகன் அப்படின்னு தான் சொல்லணும், தேசிகர் சொல்லணும் அவசியம் இல்லை.
ம் ம் ஓ, புரியுது.
சக்கரத்தாழ்வான் தான்.
ம்
ஏன்னா இந்த ஆழ்வான் அப்படின்றது சுவாமியினுடைய பரிஜனங்கள்.
ம்
சங்காழ்வான்னு சொல்லுவோம், பாஞ்சஜன்ய ஆழ்வான்னு பேரு சங்கத்துக்கு.
ம் ம்
இவருக்கு நேமி ஆழ்வான், ஆழியாழ்வான், சக்கரத்தாழ்வான் அப்படின்னு பேரு.
ம் ம் ம்
பகவானுடைய ஆயுதங்கள், பகவானுடைய ஆர்னமெண்ட்ஸு, அப்புறம் அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர், இவாள்லாம் இவாளுக்கெல்லாம் ஆழ்வான்றதான சப்தம் உண்டு.
ம் ம் ஓகே.
சேனாபதி ஆழ்வான் யார்?
ம் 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 கருடாழ்வான் ம் ம்
விஸ்வக்சேனர். அதே மாதிரி தான் கருடாழ்வார் இல்லை, கருடாழ்வான் தான். அதனால என்ன ஆயிடுத்துன்னு சொன்னா, இந்த சக்கரத்தாழ்வான் என்பவர் யாருன்னா அவரே பெருமாள் தான்.
ஓஹோ.
பெருமாளுடைய ஆயுதமாகவும் இருக்கிறவர்.
ம்
ஃபர்தரா ஸ்டைல். இப்போது சில பசங்க இந்த பிள்ளைங்கெல்லாம் புள்ளிங்கோ மாட்டேங்கல்ல, இப்போ பிள்ளைங்கெல்லாம் புள்ளிங்கோ அப்படி ஆகிட்டான்.
ம் ம் ம்
அவன் ஸ்டைலுக்கோசரம் கழுத்தில் ஒரு செயின் போட்டு அதில் ஒரு பிளேடு போட்டுக்கிறான்ல, பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ம் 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 ஆமாம், பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
நான் தான் பார்த்துருக்கேன், நீங்களாம் பார்க்கலையா? சில பேர் இங்கே ஒரு பிளேடு மாதிரி தொங்க விட்டுட்டு இருப்பான்.
ம் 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 ம்
இது கேட்டால் ஸ்டைல் அப்படின்னுவா. இதை swami desikan காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை பற்றி பாடும்பொழுது சொன்னார், அத்திகிரி பத்தர்வினை தொத்தர அறுக்கும் அணி.
ம் ம் ம்
அத்திகிரி தமிழ் அழகிய தமிழ், திகிரினா சக்கரத்துக்கு பேர்.
அத்திகிரி. ஆமாம். ம்
அத்திகிரி பெருமாள் கையில, காஞ்சி வரதராஜ பெருமாள் கையில இருக்கக்கூடிய சக்கரம் இருக்கே, அது அணி.
ம் ம்
அணின்னு அர்த்தம் ஆர்னமெண்ட், ஸ்டைல்.
ம் ஆர்னமெண்ட். ஓகே. ம்
இப்போ இந்த பசங்க பிளேடு அதெல்லாம் ஆர்னமெண்ட்டாக போட்டுக்கிறாரு.
ம் அந்த காலத்தில்.
பெருமாளே எனக்கு ரோல் மாடல்.
ஆ ம் சரி.
அவ்வளோ அழகாக ஸ்டைலாக பிடிச்சிருப்பாராம்.
ஆ அழகா இருக்கும்.
அது அந்த காஞ்சி வரதராஜ பெருமாள் அந்த சங்கு சக்கரத்தை தாங்கின்னு இருக்கிறதே ஒரு அழகு.
ம் ம் ம்
சங்கு சக்கரம் அப்படின்னா காஞ்சி வரதனுக்கு தான் அப்படின்னு பெரியவாள்லாம் அனுபவிப்பான்.
ம் ம்
அது பிடிச்சிருக்கிறதே ஒரு அழகு.
புரியுது.
அதை வந்து தேசிகன் கொண்டாடுறார்.
ம்
அணி அத்திகிரியே அப்படின்னு அதை கொண்டாடுறார்.
ம் ம் ஓகே,
ஆகையால் ஆயுதங்களுக்குள்ளே தலைவனாகவும் சக்கரத்தாழ்வான் திகழ்கிறார். அணிகலன்களுக்குள்ளே தலைவனாகவும் சக்கரத்தாழ்வார் திகழ்கிறார். பகவானுடைய கிரியாசக்தி, இச்சா சக்தி அப்படின்னு சில சக்தி விசேஷங்களை சொல்லுவான். ரொம்ப டீட்டெயில்டாக போல அவனுடைய சங்கல்ப விசேஷம்னு வச்சுக்கோங்க. பெருமாள் இந்த உலகத்தை ரட்சிக்கிறது, அழிக்கிறது, இது முதலான காரியங்களை யோசிக்கிறான் இல்லையோ, அவனுடைய சங்கல்பமே அந்த சக்கரம்தான் அப்படின்னு பாஞ்சராத்திரம், வைகானசம் இந்த ரெண்டு ஆகமங்கள் வழிபாட்டு முறைகள், வைஷ்ணவ ஆகமங்கள்னு பேர் இதுக்கு.
புரியுது. ம் ம்
விஷ்ணு கோவில்களில் எய்தர் பாஞ்சராத்திரம் ஆர் வைகானசம்.
ஆமாம், ரெண்டு.
இதுல சுதர்சனத்தினுடையதான விசேஷங்கள் சொல்லப்பட்டு, Sudarshana ஆழ்வானுடைய வழிபாட்டு முறைகள் சொல்லப்பட்டு. நீங்க கேட்ட அடுத்த கேள்வி என்னன்னா, இதை எப்படி வழிபடணும், எப்படிலாம் வழிபடணும்?
ம். ம்.
பகவான் கையில இருக்கிற சக்கரத்தை பெருமாளோட சேர்த்தும் வழிபடணும்.
ம்.
சக்கரத்தாழ்வான் சன்னதின்னு தனியாகவும் சன்னதிகள் உண்டு. அதே மாதிரி சங்காழ்வான் சன்னதியும் தனியா இருக்கு.
ம். ம்.
இங்க சேலத்துக்கு போனீங்கன்னா நடு ரோட்ல, ரோட்டுக்கு நடுவில் ஒரு கோவில் இருக்கும், சங்காழ்வான் சன்னதினே இருக்கும்.
எங்க? ம். ஓ!
சங்கத்துக்கு மட்டுமே ஒரு சன்னதி இருக்கு.
சன்னதி இருக்கு. சரி.
அதுல ஒரு கேள்வி வரும். ஆக்சுவலி நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஒரு பக்கம் நரசிம்மர், ஒரு பக்கம் சக்கரத்தாழ்வான்.
ம். அடு அடுத்து அதான் என்ன யோக நரசிம்மர் இருக்கிறாரு. அது ஏன் அவங்க ரெண்டு பேரும் இருபுறமாக இருக்கிறாங்க? அதுக்கு ஏதாவது சிக்னிஃபிகன்ஸ் என்ன இருக்கு?
ம் அதான் முதல்ல என்ன பண்ணணும்னா, சக்கரத்தாழ்வான் எல்லா சக்தி சாமர்த்தியமும் நிரம்பியவர். நம்முடையதான பூத பிரேத பிசாச்சங்கள் நமக்கு இந்த பிளாக் மேஜிக் வைக்கிறது, குறிப்பாக இந்த மனக்குழப்பம்.
ம்.
சக்கரம்ன்றது மனசுக்கு அதிதேவதை.
ம்.
இப்போ அதுதான் அந்த யோகத்தில் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா.
ஆமாம்.
சக்கரத்தாழ்வான உபாதி உபாசிச்சோன்னா மென்டல் பீஸ்னஸ் கிடைக்கும். மனக்குழப்பத்திலேருந்து நம்ம விடுதலை அடையலாம்.
ம்.
ஆலயங்களில் அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சன்னதியை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க.
ம்.
ஆகம சாஸ்திரங்களில் சக்கரத்தாழ்வானுடைய வழிபாட்டு முறையை சொல்லும் பொழுது முன்பக்கம் சக்கரத்தாழ்வான் நான்கு திருக்கைகள், ஆறு திருக்கைகள், எட்டு திருக்கைகள், பதினாறு திருக்கைகள், முப்பத்தி ரெண்டு திருக்கைகள், அறுபத்தி நாலு திருக்கைகள்.
ஓ!
அந்த திருக்கைகளில் ஆயுதங்களோட சுவாமியை பிரதிஷ்டை பண்ணணும்.
ம். ம்.
அதற்கு பின்புறத்தில் யோக பீடத்தில் நான்கு திருக்கைகளில், இரண்டு திருக்கைகளில், அதே மாதிரி எட்டு திருக்கைகளில் நரசிம்மமூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணி, அவருக்கு பெரும்பாலும் மேற்கு நோக்கிய திருக்கோலம் தான் நரசிம்மருக்கு இருக்கும்.
ம். ம். ம்.
நீங்கள் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நரசிம்மர் மேற்கு நோக்கிய திருக்கோலத்தில் தான் இருப்பார். மேற்கு நோக்கி தான் பார்த்துட்டு இருப்பார்.
ஆமாம்.
ஏன்னா ஆகமங்களில் நரசிம்மர் மேற்கு நோக்கியதான ஒரு ஆவிர்வாவம்.
ம்.
ஏன்னா இந்த இரண்யகசிபுடைய தூணை தட்டுச்சே இப்படி தானே எதிராக அவனுக்கு எதிராக தானே ஆவிர்பவிக்கிறார்.
ஆமாம்.
இப்போ மேற்கு நோக்கி இல்லையா?
ம்.
அப்படி பிரதிஷ்டை பண்ணி அவரை உபாசிக்கும் பொழுது நமக்கு சர்வாபீஷ்டங்களும் சித்திக்கிறது.
ம்.
முன்புறத்துல சக்கரத்தாழ்வானையும் பின்புறத்துல நரசிம்மமூர்த்தியையும் ஒரு ஷட்கோண யந்திரம் அல்லது ஷட்கோணம்னா அறுகோண யந்திரம்னு பேரு, சுதர்சன சக்கரம்னு பேர் அதுக்கு.
ம்.
அந்த சக்கரத்துக்கு நடுவில் ம் ஒரு ஆறு கோணத்தை யந்திரம்.
ம். ம்.
அது தவிர பீஜாட்சரங்கள் உண்டு. இப்போ நீங்கள் திருமோகூர் முதலான திவ்யதேசங்களில் போனீங்கன்னா சக்கரத்தாழ்வானுடைய பிரபைக்குள்ள அந்த பீஜாட்சரங்கள் மந்திராட்சரங்கள் உண்டு. அதே மாதிரி அங்கேயே திருமோகூர், ஸ்ரீரங்கம், திருமாலிருஞ்சோலை இந்த க்ஷேத்திரங்களில் போய் சக்கரத்தாழ்வாரை சேவிச்சிங்கன்னா அந்த சக்கரத்தாழ்வாருடைய மந்திர தேவதைகளே செதுக்கப்பட்டிருக்கும்.
Okay.
Highly powerful.
ம்.
காஞ்சிபுரத்தில் போய் வரதராஜ பெருமாள் கோயிலில் இருக்கிற சக்கரத்தாழ்வார் உற்சவரை சேவிச்சிங்கன்னா அந்த உற்சவருடையதான ஷட்கோணத்தில் மந்திர தேவதைகள் சக்கரத்தாழ்வாருடைய பல மூர்த்தி விசேஷங்கள் சேவையாகும்.
ம். ம்.
அதெல்லாம் சேவிக்க சேவே ஒரு வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த ஆதார சக்கரம்ன்றது நமக்கு நம்முடைய இயக்கத்தை சரிப்படுத்துறது, நம்முடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துறது. அப்படி உபாசிச்சேன்னா சில பேருக்கு ஒரு மனக்குழப்பம் பயங்கரமாக இருக்கும்.
ம்.
அதனால் சக்கரத்தாழ்வாரை போய் பிரார்த்தனை பண்ணேன், அவருக்கு திருமஞ்சனம் பண்ணேன், அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணேன், சனிக்கிழமை அன்னைக்கு அவருடைய சன்னதிகளில் போய் விளக்கேற்று பிரதட்சணங்கள் பண்ண, பிரணாமங்கள் பண்ண, நமஸ்காரங்கள் பண்ணுன்னா அவருடைய அனுகிரகம் நமக்கு காப்பாற்றும். அஜ்ஞான அந்தஸ்யமே தேவ அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
உங்களுக்கு ஒன்றும் ஸ்லோகமே தெரிய வேண்டாம். ஜெய ஜெய ஸ்ரீ sudarshana, ஜெய ஜெய ஸ்ரீ sudarshana. நம்ம மக்கள் எல்லாரையும் சொல்ல சொல்லுங்க, ஜெய ஜெய ஸ்ரீ sudarshana, ஜெய ஜெய ஸ்ரீ sudarshana.
ம். sudarshana ஜெய ஜெய ஸ்ரீ sudarshana.
இதை சொல்லி சேவிங்க, இதை சொல்லி சன்னதியை பிரதட்சணம் பண்ணுங்க.
புரியுது.
மனசுல எப்பெல்லாம் ஒரு மாதிரி ஒரு மனக்குழப்பம், ஒரு ஃபெட்டப், ஒரு ஃபியர் ஃபேக்டர் அந்த மாதிரி இருந்ததுன்னா அப்படி கண்ணை முடிக்குங்க. ஜெய ஜெய ஸ்ரீ sudarshana, ஜெய ஜெய ஸ்ரீ sudarshana நாலு தடவை அஞ்சு தடவை சொல்றதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
புரியுது.
ஒரு டிசிஷன் எடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பத்தில் இதெல்லாம் வெறும் எக்ஸாசரேட் பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ப்ராக்டிக்கலாக நம்முடைய பெரியோர்கள் எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணி தான் காமிச்சிருக்காங்க.
ம். ம். புரியுது.
சுவாமி, தெய்வத்தினுடைய சாநித்தியம் பொய்த்து போகுமா சுவாமி?
ஆகாது, ஒரு நாள் ஆகாது. ம்.
தெய்வத்தினுடைய சாநித்தியம் எப்படி பொய்யாகும்?
கண்டிப்பா.
இதுதான் சுதர்சனனுடைய பெரிய விசேஷம். நம்முடைய அறியாமைன்றதான இருளை அகற்றக்கூடியவர், விஷ்ணுவிடத்துல நம்மளை அழைச்சின்னு போய் சேர்க்கக்கூடியவர், அந்த விஷ்ணுவிடத்துல நமக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணி நம்மளுடைய தானே நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தரக்கூடியவர், இப்படி எல்லா விதத்திலையும் நம்ம இடத்துல பரிவு கொண்டவர் திருவாழியாழ்வான் என்னும் சக்கரத்தாழ்வான்.
ம். நல்லா டீட்டெயிலாக சொன்னீங்க. ஸ்ரீ சுதர்சனருடைய திருவுருவ படங்கள் அல்லது சின்ன மூர்த்தங்கள் வீட்டில் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாமா?
நம்ம தெய்வத்தினுடைய எந்த மூர்த்தி விசேஷத்தையும் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம், இதுல சந்தேகமே பட வேண்டாம்.
வேண்டாம்.
போன வாரமே ஒரு கேள்வி கேட்டேன், ஞாபகம் இருக்கா?
ம்.
கிருஷ்ணர் ஊதின பொழுது எல்லாம் வந்ததா போச்சான்னு. நரசிம்மர் படம் வச்சுக்கலாமான்னு சில பேர் கேட்பா என்ன. நான் சொல்லுவேன், உங்களை நீங்கள் பிரகலாதனா ஃபீல் பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களை நீங்கள் இரண்யகசிபுவா ஃபீல் பண்ணீங்கன்னா வச்சுக்காதீங்க.
வச்சுக்கோங்க, வச்சுக்காதீங்க. அவ்வளோதான்.
நரசிம்மர் இரண்யகசிபுவை அழிக்கக்கூடியவர் தானே, தீமைகளை அழிக்கக்கூடியவர்கள் தானே.
ம். ஆமாம்.
நம்மளை அழிக்கிறதுக்காக நரசிம்மர் பிறந்தார்.
இல்லையே, இல்லை. ஓகே.
சுதர்சனரை வழிபடுறதுக்கு ஸ்தோத்திரங்கள் ஏதாவது இருக்கா? சிறப்பான ஸ்தோத்திரங்கள்.
நிறைய இருக்கு.
ம்
அம்பரீஷ சக்கரவர்த்தி பண்ணினார் முதல்ல முதல்ல அம்பரீஷ சக்கரவர்த்தி sudarshana ஸ்தோத்திரம் பண்ணார்.
ம் ம்
துர்வாச முனிவர் அவரை விரட்டி வந்தாரோ இல்லையோ, அம்பரீஷர் கிட்ட அபச்சாரப்பட்டார் துர்வாசர்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
துர்வாசரை விரட்டித்து sudarshana chakra வீல்னு கத்தின்னு ஓடினார் அவர்.
ம் ம் <laughs> கரெக்டு கரெக்டு.
ஏன்னா வீல் தானே விரட்டுறது இல்லையா? அப்ப அம்பரீஷன் துர்வாசருக்காக ஒரு ஸ்தோத்திரம் பண்ணினார். ஸ்ரீமத் பாகவதத்துல sudarshana ஸ்துதின்னு ஒரு அஞ்சு ஸ்லோகம் இருக்கு.
ம் ஓ சிறப்பு. ம் ம் ம்
பெரிய ஸ்தோத்திரம் அது. கூரநாராயண ஜீயர் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவா.
ம் ம்
அந்த காலத்துல ரங்கநாத பெருமாளுக்கு ஸ்ரீரங்கத்துல வட திரு காவேரியில தான் தெப்பம் நடக்குமா.
ம் ம் ஓகே.
ஒரு சமயம் தெப்பம் நடந்துருச்சு, திடீர்னு வெள்ளம் பெருத்து போச்சு. தெப்பம் வெள்ளத்தில் அடிச்சுன்னு போகிறது, எல்லாரும் பயந்துட்டான்.
ம்
இந்த கூரநாராயண ஜீயர்ன்றதுல மகான் sudarshana உபாசகர், மந்திர சித்தி பெற்றவர்.
ம்
உடனே sudarshana சதகம்னு sudarshana ஆழ்வான் பேர்ல நூறு ஸ்லோகங்கள் பண்ணினார். அற்புதமான ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தினால அப்படியே அந்த ஓடம் பெருமாளுடைய தெப்பம் மறுபடியும் எந்த சேதாரம் இல்லாமல் கரை சேர்ந்தது அப்படின்னு பெரியோர்கள் சொல்றது உண்டு.
ம் அப்படின்னு
அதுக்கப்புறம் தான் இவ்வளோ ரிஸ்க் வேண்டான்னு இப்போ தனியாக ஒரு தெப்ப குளம் வெட்டி அந்த தெப்ப குளத்தில் தெப்பம் நடக்கிறது.
ம் புரியுது. ஆ ம் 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 ம்
அதனால் நூற்றி எட்டு ஸ்லோகங்கள் அது sudarshana சதகம்னு அந்த சுவாமி பண்ணி. ஒரு சமயம் காஞ்சிபுரம் பக்கத்தில் திருப்புக்குழின்னு ஒரு ஊர்.
ம்
அந்த ஊரில் இந்த கொரோனா மாதிரி ஊரையே ஒரு மாதிரி அடித்து போடுற மாதிரி ஒரு நோய் வந்துடுத்து, வியாதி வந்துடுத்து.
ம்
அப்போ தேசிகன் ஷோடசாயுத ஸ்தோத்திரம்னு swami desikan பதினாறு கைகளில் இருக்கிற பதினாறு ஆயுதத்துக்கு தனித்தனியாக ஸ்லோகமும் sudarshana அஷ்டகம்னு எட்டே ஸ்லோகம் வச்சு sudarshana ashtakam பண்ணினார் swami desikan. சுவாமி தேசிகனுடைய ஆச்சாரியன் நடாதூரம்மாள் அப்படின்னு திருநாமம். அவர் பெரிய sudarshana உபாசகர். அவர் sudarshana ஸ்துதி அப்படின்னு பண்ணியிருக்கார். இந்த மாதிரி பல பெரியோர்கள் sudarshana விஷயமா ஸ்தோத்திரங்கள் பண்ணியிருக்கார். ஆழ்வார்கள் தங்களுடைய பாசுரங்களில் காண்பிக்கிறார். நம்ம திருவள்ளூர் போகிற வழியில் பூந்தமல்லி பக்கத்தில் திருமழிசைன்னு ஒரு கிராமம் இருக்கே, திருமழிசை ஆழ்வார் அவர் sudarshana அவதாரம்னு சொல்லுவார்.
ஆமாம். ஓ
திருமழிசை ஆழ்வார் sudarshana ஆழ்வாருடைய அவதாரம் அப்படின்னு சொல்லுவார். சுதர்சனை பற்றி நிறைய ஸ்துதிகள் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. நேயர்களே, எனக்கு தெரிந்த அளவில் வந்து sudarshana ஆழ்வான் அவரை பற்றின தகவல்கள் எல்லாத்தையுமே நான் கேட்டு பெற்றிருக்கேன். அடுத்த முறை நம்ம வந்து பெருமாள் கோயிலுக்கு போகும்போது sudarshana சன்னதியை நாம் பார்க்கும்போது நிச்சயமாக இது எல்லாமே நமக்கு நினைவு வரும். நம்மளுடைய ஆபத்து காலத்திலையும் இந்த எல்லாமே sudarshana அந்த ஸ்லோகமும் ஞாபகத்துக்கு வரும்.
ஜெய ஜெய ஸ்ரீ sudarshana.
நாம் அதை சொல்லுவோம், தொடர்ந்து பாராயணம் பண்ணுவோம். சுவாமிகள் கிட்ட கேட்கறதுக்கு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நான் சுவாமிகள்கிட்ட கேட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நான் உங்களுக்கு பதில் பெற்றுத்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவாமி நன்றி, நமஸ்காரம்.
நன்றி, நன்றி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.